நம்ம ராஜபாளையம் காந்தி சிலையிலேருந்து முடங்கியார் ரோட்டுக்கு செல்லும் சாலையில் ராஜபாளையம் ராஜூஸ் காலேஜ் பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. விக்ரோ லேண்ட் டெவலப்பர்ஸ் டீம் தாங்க இந்த லேஅவுட் அமைச்சிருக்காங்க. 30 அடி டு 40 அடி ரோடு வரைக்கும் விரித்து DTCP approval வாங்கி மொத்தம் 156 பிளாட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதில் 80 டு 90% பிளாட்டுங்கள் புக் ஆயிருச்சு. மீதி இன்னும் ஒரு 10 டு 11 பிளாட்டு தாங்க இன்னும் சேல்ஸுக்கு இருக்குது. மீதி உள்ள பிளாட்டின் அளவு பார்த்தீங்க அப்படின்னா 4 டு 5 சென்ட் வரைக்கும் பிரித்து வச்சுருக்காங்க. சென்டின் விலை 6 டு 7 லட்சம் வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்காங்க. மேலும் அனுசரித்து கொடுப்பாங்க. இந்த இடத்தின் பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ராஜபாளையம் ராஜூஸ் காலேஜ் மற்றும் Chinmaya school, Ramco college, Ananda school எல்லாமே இங்கே தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற உங்களுக்கு மீதி உள்ள 10 டு 11 பிளாட்டில் உங்களுக்கு தேவைப்பட்டால் Sri Tirupati builder and land ப்ரொமோட்டர்ஸை அணுகவும். Thank you.